சொஸ்தமாக்குவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் என்று இந்த புதிய நாளிலே தொடங்குவோம். யாக்கோபு 5:16 நாம் பார்க்கும்போது, நீங்கள் சொஸ்தகம் அடையும்படிக்கு உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள். நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதா இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதா இருக்க வேண்டும். நம்முடைய கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட வேண்டும். ஒருவேளை நாம் சகோதரனுக்கோ சகோதரிக்கோ ஏதாவது குற்றங்களோ குறைகளோ இருந்தால் அவைகளை அறிக்கையிட வேண்டும். நாம் ஒருவருக்கொருவர் விரோதமாக விருத்தித்தம் செய்யும் போது அது தேவனுடைய பார்வைக்கு தப்பிதமாய். நாம் செய்த தப்பிதத்தை அந்த சகோதரனிடம் அறிக்கையிட வேண்டும். சகோதரனே, என்னை மன்னித்துக்கொள் என்று சொல்லி தேவனிடத்திலும் ஆண்டவரே பிழைகளை தப்பு தவறுகளை மன்னி என்று சொல்லி நாம் யாருக்காக ஜெபிக்கிறோமோ அவர்களுக்கு முன்பதாக நாம் பாவ அறிக்கை செய்வது மிக மிக நன்றாயிருக்கும். அதே போல தேவனிடத்திலும் நாம் அறிக்கை செய்வோம். அவரிடத்தில் நேருக்கு, அதாவது தேவனிடத்தில் நேருக்கு செல்வதற்கு முன்னதாக சகோதரனிடத்தில் சென்று குற்றங்களை அறிக்கை செய்து நம்முடைய குற்றங்களை நாம் ஒருவருக்கொருவர் அறிக்கை செய்தால் நாம் செய்த குற்றத்தை கர்த்தர் மன்னித்து அவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நம்முடைய பிரார்த்தனைக்கு அல்லது அறிக்கைக்கு அவர் நமக்கு பலனை சத்துவத்தை தருகிறார், ரட்சிக்கிறார். அவரே நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறார். நமக்கு விரோதமாய் செய்த குற்றங்களை, சகோதர சகோதரி குற்றங்களை மன்னித்து அந்த நோய்களையும் கர்த்தர் மாற்றுகிறார். மனசாட்சிக்கு விரோதமான எந்த குற்றங்களாய் இருந்தாலும் அவைகளையும் கர்த்தர் மாற்றி சுகமும் தந்து பலமும் தருவாராக. ஆமென்.